அப்ப மதுகுப்பு என்ற பெயர்ல நீங்கள் வைத்திருக்கக்கூடிய சட்ட திட்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமா விடிய விடிய இருக்கு அப்படி அவ்வளவு பொய் பாருங்க போடுறேன் இத வந்து நான் வந்து பொதுவெளியில வாசிக்க மாட்டேன் சரியா இதுல உள்ள ஆவாச அசிங்க வசனங்களை வந்து டேஸ் போட்டு சொல்றேன் ஒரு அசிங்க வாசனம் அடுத்து ஒரு அசிங்க வாசம் டேஸ் அடுத்து ஒரு அசிங்க அப்படின்னு சொல்லுவேன் இத வந்து நம்ம அஜர்த்த அவர்கள் விளக்கம் சொல்றேன் சொல்லி இருக்கிறாங்க இத முதல்ல களம்பரம் இதுக்கு இந்த பிரிண்ட் அவுட் நான் எடுத்துறேன் வாட்ஸ்அப்ல அனுப்பிவிடுவோம் சரியா மகாணி மகாணி என்பது என்ன மார்க்க சட்ட கருவூலம் கருவூலம் இதுல வந்து இந்த சட்டத்தை எழுதி வச்சிருக்காங்க அதாவது வந்து ஒரு கணவன் மனைவிக்கு மத்தியில ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சு இப்ப இதை எப்படி சரி செய்யறது அப்படின்றத அறிவுபூர்வமான சட்டம் ஒன்னு எழுதி வச்சிருக்கா நான் வந்து இதை வாசிக்க மாட்டேன் ஆவாசமாக உள்ள இடத்துல டேஸ் போடுறேன் கோடிட்ட இடத்தை நம்ம அதிர்த்து நிரப்புவார் சரியா அவனுடைய டேஷ் டேஸ் டேஸ் நீளமாக டேஸ் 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 அதற்கு சக்தி பெறாது என்பது நான்கு பெண்களுடைய சாட்சியத்தை கொண்டு தருப்படும் அவ்வாறு அவர்கள் அறிந்து கொள்ள கணவன் மனைவி இருவரும் டேஸ் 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 அவனுடைய டேஸ் டேத் டேஸ் டேஸ் இருக்கும் நிலையில் டேஸ் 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 அறிய முடியும் என்றிருந்தால் என்றால் சாட்சியுருவை பார்க்கலாம் ஆனால் அவர் டேஷ் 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 வாசிக்க முடியாதுங்க அதனால தான் சொன்னேன் இது எப்படி இருக்குனு பாத்துக்கிடுங்க நாம பஹிரங்க அரேகுல் முடிக்கின்றோம் நம்ம அஜரத் மதக விவாதம் வந்து இந்த மாதிரி இப்ராஹிம் பேச போறார் நான் வந்து விளக்கம் சொல்ல போறேன் சொன்னார்ல நீங்க எங்க மேடையில வந்து விளக்கம் சொல்ல வேணாம் உங்க மேடையில எவ்வளவு நேரம் வேணாலும் விளக்கம் சொல்லுங்க ஒன்னு வேணாம் இதை வாசிச்சு இந்த தமிழுக்கு தமிழர்த்தம் சொல்லிவிடுவீர்களே ஆனால் மக்கள் முன்னிலையில தமிழ்நாடு தவிதம் விடுகின்ற சொல்லுங்க புத்தகமாக இருக்கிறது இதுல இருக்கக்கூடிய சட்ட திட்டங்கள் எப்படிப்பட்ட மகத்துவமிக்க சட்ட திட்டங்கள் சொன்னீங்கல்ல இந்த கோடிட்ட இடத்தை நிரப்புங்க தயாரா முடியுமா